அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிச் செய்த திருவெம்பாவை பாசுரத்திலிருந்து நாளும் ஒரு பாசுரம் நாமும் பாடி ஆதியும் அந்தமும் இல்லா ஐயன் ஈசனை வணங்கி அவனது அருளை பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய. இன்று 19வது பாசுரம். உங்கையற் பிள்ளை உனக்கேடை கலம், உங்கையற் பிள்ளை உனக்கேடை கலம் என்று அங்கு அழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால், அங்கு அழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால். உங்கையற் பிள்ளை உனக்கு அடைக்கலம் என்று அங்கு அழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால். எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள், எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். என் கொங்கை நின் நண்பர் அல்லாதோள் தோள் சேரற்க, என் கொங்கை நின் நண்பர் அல்லாதார் தோள் சேரற்க. எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள், என் கொங்கை நின் நண்பர் அல்லா சோல் சேரற்க. என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க, கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க. என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க. இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல், இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல். எங்களிலன் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய், எங்களிலன் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல், எங்கெழிலென் ஞாயிறு எமக்கேலோரெம் பாவாய், எங்கெழிலென் ஞாயிறு எமக்கேலோரெம் பாவாய். ஓம் நமச்சிவாய.